எல்லோருக்கும் காலை வணக்கம். முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நோய்க்கு மருந்து கிடையாது. நிறைய விஷயங்களை நம்ம தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே ஏதோ ஒரு நம்பிக்கை, அதாவது நம்ம வணங்குற தெய்வங்கள் மேலே வரும். அப்போ என்னென்னா ஒரு குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சே பார்த்திங்கன்னா இந்த அவங்களுடைய இந்த சேலை முந்தியில் காசு முடிஞ்சு வைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப இல்லை, ஒரு 21 ரூபா 11 ரூபா. அதையும் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து ஒரு 6 மாதம் கழித்து இல்லை ஒரு வருஷம் கழித்து கூட அதை கொண்டு போய் அந்த கோயிலில் போட்டு அந்த குழந்தைக்கு, அதாவது எனக்கே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ சின்ன வயசில் நமக்கு அம்மம் போடுறது, மஞ்சள் காமாலை வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் ரொம்ப அதிகமாக வரும். அப்போ அதுக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு மருந்து டெக்னாலஜி வளர்ச்சிகள்லாம் நிறைய கிடையாது. அப்போ நம்ம ஏதாவது ஒரு மூலிகை மருந்து தான் சாப்பிட்ருக்கோம். நம்ம அதிகமாக இப்போ வரைக்குமே மஞ்சள் காமாலை வந்தாலே ஊசின்னு அதிகமாக போட்டது கிடையாது. பெரும்பாலும் பாட்டி வைத்தியத்தில் இருக்கிற அந்த மூலிகை மருந்து தான் சாப்பிடுவோம், இயற்கை வைத்தியம் அப்படிங்கிற மாதிரியாக. அதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா நிறைய நாள் அந்த பத்திய சாப்பாடு அதெல்லாம் மேற்கொண்டிருக்கோம். அப்போ வெறும் சோறு சாப்பிடுற மாதிரியான சூழ்நிலை வரும். நமக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு 5-6 வாட்டிக்கு மேலேயே மஞ்சள் காமாலை வந்திருக்கும். அது மாதிரி அம்மன் போடுறது அதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பயங்கரமாக இருக்கும். இப்போது அதுக்கு எல்லாமே நிறைய பார்த்திங்கன்னா மருந்துகள் வந்துட்டு, அது போக பார்த்திங்கன்னா நாய் கடிச்சது அப்படின்னா 41 நாள் ஊசி போட்டிருப்போம், கொப்பளை சுற்றி போடணும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுவாங்க. இப்போது அதை ஒரு 3 ஊசிலேயே சரி பண்ணியிருந்தோம். இப்படி நிறைய விஷயம் மாறி இருக்குது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நம்பிக்கை நம்மளை குணமாக்கும், இதெல்லாம் சொல்லித்தரதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் அவங்க அந்த ஒரு 11 ரூபான்னு நம்ம நினைக்கிறோம், சாப்பிடவே ஒரு நேரம் சாப்பிடவே வழி இருக்காது. அந்த 11 ரூபா 21 ரூபாயை அவங்களோட இப்போது நம்ம பையிலேயே ஒரு 20 ரூபா 21 ரூபாயை வச்சுட்டு ஒரு வருஷம் சுத்த முடியாது. நம்ம அம்மா அப்பாக்கள் நம்ம பாட்டிகளோட நம்பிக்கை அந்த பணத்தை அப்படியே மடியிலேயே கட்டிக்கிட்டே சுற்றுவாங்க. அதை எடுத்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் செலவு பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சில நம்பிக்கை நம்மளை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றி இந்த அளவுக்கு உங்கள் முன்னால் உட்கார வச்சு பேச வைக்கி, அது வந்து என்னென்னா ஒரு நம்பிக்கை. அதாவது நம்ம தெய்வங்கள் இருக்குது நமக்கு கண்டிப்பாக. அவங்க நம்பிக்கை மாத்திரம் இல்லை, அந்த 11 ரூபா பணத்தை கூட எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எடுத்து செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு எப்படின்னா எப்படி சொல்ல, ஒரு பயங்கர கஷ்டம் வரும். மேற்கொண்டு நமக்கு உடம்பு சரியில்லாமல் வரும். அப்போ கூட நமக்கு ஒரு பன்னு ஒரு டீ வாங்கி தர கூட காசு இருக்காது. அப்போ கூட நமக்கு அந்த சோறு வடிக்கிற கஞ்சி தண்ணியை காய்ச்சி கொடுத்துட்டு அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் நம்ம உயிரை காப்பாற்றணும், அதை வேண்டின துட்டை எடுக்கக்கூடாதுன்னு எங்கள் வீட்டில் நான் நிறைய பார்த்துருக்கேன். அதெல்லாம் அந்த நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றும். நம்ம கடவுள் இருக்குது அப்படின்னு நம்பிட்டோம் ஒரு விஷயத்த அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இல்லை நம்பிக்கை இல்லாமல் அதை எங்கே காப்பாற்ற போகுது அப்படின்னு நினச்சா முடியாது. அப்போ பார்த்திங்கன்னா கடவுள் நம்ம நம்பிக்கையிலையும் குடியிருப்பார், நம்ம எல்லாரு கூடயும் குடியிருக்கிறாரு. ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே கடவுள் குடியிருக்கார். அதாவது தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்காருங்க மாதிரி நம்ம திரும்புகிற திசை எல்லாமே பார்த்திங்கன்னா புல் பூண்டு செடிகள் வளர தான் செய்யுது. ஏதோ ஒரு சக்தி வளர வைக்கி அதை நம்ம நம்பும்போது நம்ம ஏதோ ஒரு ஆன்மீகத்தில் இறைபக்தி, அதாவது இறைவன் ஒன்று தான், நம்ம தான் பிரிஞ்சிருக்கிறோம் ஆயிரம் மதங்களாக அப்படின்னு நினச்சி நம்ம கடவுள் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயம் நம்ம நோய் நொடியெல்லாம் நிறைய குணப்படுத்துது. ஆனாலும் இப்போ நமக்கு சொல்லித்தர நிறைய இருக்குது. இப்போ நம்மளே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான வீடியோ பார்த்து வச்சுருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா சிந்தனைகளை நம்ம நினச்சது நடக்கும், அப்புறம் நமக்குள்ளே தான் கடவுள் இருக்கார், வெளியே தேடாத உள்ளே தேடு அப்படிங்கிற மாதிரியா இது எல்லாமே ஒவ்வொரு வயசுலேயும் மாறிக்கிட்டே இருக்கும். கடவுள் நம்பினால் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு நிறைய சினிமாக்கள் கூட சொல்லும். அப்புறம் நம்ம நேரடியாகவே நிறைய பார்க்குறோம். நிறைய உண்மை சம்பவங்களும் நம்பிக்கையால் நடக்கத்தான் செய்து. நம்புதவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் நேரடியாக வந்து உதவ மாட்டார். நம்மளை மாதிரியாக ஒரு எனக்கு கஷ்டம்னா என் பக்கத்தில் இருக்கிற ஒரு மனிதர் வழியாக தான் வரதாக நிறைய சொல்லுதாங்க. அதே மாதிரி தான் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னா நம்மளும் அவங்க கண்ணுக்கு கடவுளாக தான் தெரியும். அதனால் என்றைக்குமே கஷ்டப்படுறவங்க நமக்கு உதவி பண்ணணும்னு நினைக்காதீங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணி விட்டு வந்துடணும். அவங்க வந்து நமக்கு பதிலுக்கு ஏதாவது செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியா நினைக்கவே கூடாது. இதைத்தான் பழைய காலத்திலே கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஏன்னா கஷ்டத்தில் இருக்கவருக்கு ஒரு உதவியை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்த்தோம்னா அந்த கஷ்டம் நம்மளை தான் சேரும். நாளைக்கு நமக்கு யாரோ உதவி, நமக்கு கஷ்டம் வந்தால் தான் உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. நம்ம ஏன் கஷ்டப்படணும்? நம்மளால் முடிஞ்சால் 4 பேருக்கு உதவி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க வந்து நமக்கு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாது. நிறைய நம்மளும் அதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம உதவி பண்ணால் கூட அவர் நமக்கு திரும்ப செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டோம். முடிஞ்சால் உதவி பண்ணுவோம், முடியலனா ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு ஒரு ஆளுக்கு நமக்கு தெரிஞ்ச ஆள் நண்பர்கள்ட்ட பார்த்து செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதுக்காக ஜாமீன் இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளெல்லாம் போனோம். அதாவது ஒருத்தருக்கு போயிட்டு அவர் கஷ்டப்படுத்தாருன்னு சொல்லி நம்ம ஒரு கையெழுத்தை வைக்க, அவர் கட்ட முடியாத பணத்துக்கு நம்மளை தூக்கி உள்ளே வைக்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய சிக்கல்லாம் இருக்குது. அந்த மாதிரியான உதவி இல்லை. முடிஞ்சால் ஒரு நேரம் உணவு வாங்கி கொடுக்கலாம், ஒரு நேரம் காஃபி வாங்கி கொடுக்கலாம். இதுதான் உதவியாக இருக்கணுமே தவிர ஒரு ரொம்ப முடியாமல் இருக்கார் அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ஒரு ஊசியை போட்டு விடலாம். இந்த மாதிரி உதவியை செய்யணுமே தவிர பணத்தை கொடுத்து கண்டிப்பாக உறவு இருக்கவே முடியாது. பணம் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்காது, பயங்கர கஷ்டப்படணும்.
அப்படி உதவி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டம் குறையும், இயற்கையாகவே குறைய ஆரம்பிச்சிடும். எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்வோம், நேரடியாக போய் பண்ணுவோம். ஏன்னா அதுக்கு நமக்கு ஒரு, அதாவது என் பணத்தை கொடுத்து நீங்கள் போய் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. முடிஞ்சால் நம்மளே நேரில் பண்ணிட்டு போயிடணும். அதுதான் நமக்கு நல்லது, 4 பேருக்கும் நல்லதாக அமையும்.